ஆடுங்க டேய் டேய். ஓகே, மாப்பிள்ளைக்கும் பொம்பளைக்கும் பெரிய ஒரு வணக்கம். வணக்கத்திலே டயர்டு தெரியுது. ஐயோ என்ன விட்டுருங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. சரி ஓகே, என்ன செய்யறது, ஒரே ஒரு நாள் தான், அதுக்கு இந்த மாதிரி சிரமப்பட்டு தான் ஆகணும். ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருக்கீங்க. சரியா? அண்ணா ஹேண்ட்ஸமா இருக்கீங்க, அக்கா ரொம்ப கியூட்டா இருக்கீங்க. ஒரு அழகான ஜோடி இணைந்து இருக்கிறது. ஜோடி மட்டும் இல்ல, ரெண்டு குடும்பம் ரெண்டு ஊர் அந்த மாதிரி இணையறதான திருமணம் என்ன? ரைட், அதுக்கு வாழ்த்துக்கள். அண்ணா 90s கிட்ஸே யோசிக்கிறத பார்த்தா 2 கேஸ் மேடம் அப்படி 90s kids தானே. ரைட், இப்போ வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு திருமண வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக் கொள்றோம். நாங்கள் TND surprise delivery. சரியா? இன்னைக்கு ஏகப்பட்ட உறவுகள் வந்திருந்தாலும் அதுவும் நிறைய பேர் வந்து கல்யாண வீடு வீட்டில் செய்யறதில்ல, கல்யாணம் கோல்லாம் செய்யறது. ஆனால் நீங்கள் வீட்டில் செய்யறது ஒரு பெரிய விஷயம். ரைட், ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் லக்ஷ்மியை கொடுத்துருவோம். சரியா? இரண்டால் நாங்கள் கடவுள்ல இருந்தே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிப்போம். சரி மிக்கி, கவனமா வாங்கி கொடுங்க. ரைட், கொடுத்துருங்க. சரி ஓகே, அப்ப ரெண்டு பேரையும் தேடி லக்ஷ்மி வந்திருக்கா. அப்ப லக்ஷ்மி கிடாச்சம் உங்களை கிட்டட்டும், நிறைய செல்வங்கள் பெருகட்டும். என்ன அக்கா கழுத்துல நகையெல்லாம் போட்டிருக்கீங்களா? சரி ஓகே, இப்ப 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று நாங்க வாழ்த்துறோம். சரியா? அதுல ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருக்கு. சரியா? இது நான் நினைக்கிறேன் நீங்கள் நூறலியா போறதுக்கு இருக்கலாம், அல்லது உங்களுடைய சின்ன ஒரு டிபாசிட்டா இருக்கலாம், எதுக்கும் நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். சரியா? ரைட். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் பழக்கூட வந்திருக்கு. ஏன்னா இந்த பழங்கள் தாம்பூல தட்டுல எங்களோட சம்பிரதாயம். ஏன்னா மிக கஷ்டமா இருக்குது. சரி, அதை அங்கே வச்சுட்டு ஒரு நாள் வாங்குவோம். ரைட், சூப்பர். அதுவும் பாறை நாங்கள் வச்சிருவோமா, கீழே பண்ணாங்க. பழக்கூடையோட சேர்த்து பாக்ஸ்லையும் ஒரு கிஃப்ட் வந்தது, அதையும் கொடுங்க, தூக்கி கொடுங்க. சரி, நாங்கள் கிஃப்ட்டுகளை ஒவ்வொன்றா பார்த்துட்டு நாங்கள் லாஸ்ட்டாக ஆறுன்னு பார்ப்போம். சரியா? என்ன கொஞ்சம் பரிசுகள் ஏராளமாக தாராளமாக கிடக்கு. அம்மா ஒரு ஆள் வேண்டுங்க உன் அம்மா. சரியா? ரைட், அதையும் கொடுத்துருங்க. ரைட், ஓப்பன் பண்ணி பாருங்க, என்ன இருக்குது? என்னக்கா போயிட்டு இருக்கா? சரி ஓகே. அதே மாதிரி அக்காக்கும் ஒரு கிஃப்ட் வந்தது. சரியா? கிட்டத்தட்ட மச்சிங்கா வந்திருக்கு. அந்த வேர்ட்ஸ் எடுக்க மச்சிங்கா இருக்கு பாருங்க. இருக்கா? யார் இவ்வளவு பரிசம் கொடுத்தது தெரியுமா? உங்களோட அண்ணா அண்ணி எங்க நிக்கணும்? லண்டன்ல நிக்கணுமா? ஏன் மேலே இப்ப அவங்க அவையில இன்னைக்கு?
வர முடியாததால
வர முடியாத வர இல்லை, கேட்க இல்லையா? நான் வரலாமே வந்திருக்கலாமே, மிஸ் பண்ணலையா அவங்க இந்த இடத்த? ஆனா கொடுத்தது அவங்க இல்லையே.
அதுதான் கொடுத்தேன்.
இல்லையே
அவதான் கொடுத்துருக்கான்.
அவைதான் கொடுத்துருக்கேன்.
சொன்னாங்களா தருவோம்?
இல்ல.
அப்ப
எங்களுக்கு தெரியும் தானே யார் கொடுத்துருக்கான்.
என்னப்பா முதல்ல நடிக்க சொன்னால அவங்க நடக்குன்னு சொல்லிட்டீங்க போது ஸ்டார்ட்லேயே சொன்னாலல்ல, கொஞ்சம் தெரியாம நடிங்கன்னு சொன்னா கேட்கறீங்க இல்லையப்பா. சரி, அடுத்தையும் கொடுத்துருங்க, அதையும் கொடுத்துருங்க. ஓகே, இது வந்து பொம்பளை மாப்பிள்ளைக்கு போட வேண்டியது என்னது? ஒரு அழகான மோதிரம். சரி, மாட்டிடுங்க. நீங்க எழுத்து மோதிரம் மாத்துறீங்களா? இது வந்து உறுதி மோதிரமா? உறுதி எடுக்கப்படுது. காதல் கனவா பாட்டு போடல. சூப்பர், ரைட். அளவா இருக்கா நம்ம மோதிரம்? அளவாம இருக்கு, அழகாம இருக்கு. அக்கா நடுங்குது கையெல்லாம், சாப்பிடல. சரி, ஓகே. அதே மாதிரி அண்ணாக்கு மோதிரத்துல முடிஞ்சிச்சு, ஆனா அக்காவுக்கு கழுத்து வரைக்கும் மேல போதும். பாப்பா என்னண்டு? சரி, கொடுத்துருங்க. இப்ப இதை அண்ணா நீங்க மாறிட போறீங்க. அண்ணா சொல்லுவான், டேய் இந்த கோட்டோட இருக்க முடியலடா, கெரியா கொடுத்துட்டு போயிடுறா, எவ்வளவு பேருக்கு தெரியுமா என்ன சொன்னா அக்காவும் சொல்லுவா, நீங்களா அது பரவாயில்ல, இந்த சாரியை கட்டி நான் படுறேன், சாரியெல்லாம் எங்க அவன்ட்டு
அதுதான் விளங்குது என்ன உங்களுக்கு?
என்ன செய்யறது, எத்தனை பார்த்துட்டோம், நாங்களும் சக மனிதர்கள் தானே. மிக்கி வேணுங்க அதை கட்டி மோளம் கொட்டிட மணப்பந்து பாட்டு வந்து நாங்களே பாடுவோம். தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை. சூப்பர், ஓகே, சூப்பர், அழகா இருக்கேனே. அப்ப நகைகள் தங்கங்கள் கூட கூட இன்னும் கொஞ்சம் அழகா வரும், அப்படித்தானே?
அதுதானோ.
அண்ணாண்ட ஓ பார்த்தா இன்னும் வேற மாதிரி தான் கிடக்கு. சரி, ஓகே. தெரியுமா நான் டயர்ட் தான், ஒன்றும் செய்யலாது. ஆனா கொடுத்தவங்களும் சில சில விஷயங்கள் எதிர்பார்ப்பாங்க இல்லையா? ரைட், நீங்க சொன்ன மாதிரி ஆக்கள் கொடுத்துருக்கான்னு பார்ப்போம்.
ம்.
சரியா? அவங்க தான் கொடுத்துப்பான்னு சொல்ல சொல்றீங்களா? ஆனா நிறைய பேர் சேர்ந்து கொடுத்தாங்களே.
அவதான் 100% அவதான் கொடுத்துருக்கான்.
100 தான் பேர் சொல்லுங்க.
துசியந்தினி, அனுசன்,
துஷ்யந்தினி, அனுஷன், அவ ரெண்டு பேரும் தான் கொடுத்துருப்பீங்க. அந்த பிரேம கொடுத்துரும்.
அதான் அண்ணாவும் கொடுத்துருப்பார்.
அண்ணா கொடுத்துருப்பாரா? சரி, அண்ணாவோட பேர் என்ன? அதுல பேர் இல்ல. சரியா? ஏன் பேர் தெரியலன்னு சொன்னால் இது காலகாலமா வீட்டுல தொங்க போதான், அதனால குறிப்பிட்ட ஒரு பேர் இல்லாமல் பொதுவா இருக்கட்டுமே என்று சொல்லி உங்களுடைய புகைப்படம், அழகான புகைப்படம் நீங்கள் கஷ்டப்பட்டு எடுத்தது ஏன்னா அப்படித்தானே? செக்கல் பழுதுல போய் இந்த நேரம் கமராமேன் அப்படி இப்படி இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க.
ஓ,
என்னடா பண்ணீங்களாடா அப்படி? ரைட், ஓகே. திறமையெல்லாம் காட்டியிருப்பாங்க தங்கள் திறமையெல்லாம். சரி, கஜன் அனுஷியா ரெண்டு பேருக்கும் ஹாப்பி ரெஜிஸ்ட்ரேஷன் போட்டு இந்த வாழ்த்து மடலை கொடுத்து விட்டுருக்கணும். அழகா இருக்கேனே. சரி, இந்த ஃப்ரேம் எப்படி மினுங்குதோ அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையும் மினுங்கட்டும். சரியா? ரைட். அப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் ஒரு குறிப்பிட்ட ஆக்கள் கொடுத்துருக்கணும். அவைகளோட சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த காசு கொடுத்தாங்க இல்லையா? அம்மா என்ன காசு வந்து இல்லையா லக்ஷ்மியில, அது கொடுத்தது இன்னொரு ஆள்.
அண்ணா கொடுத்துருக்கார்.
என்ன பேர்?
துசியந்தன்.
சாரி.
சரி.
கனடாவில் யாராச்சும் நிக்கணுமா?
ஓ, சுத்தி நிற்கிறான்.
என்ன பேசுறதுக்கு?
அம்பிகாவதி.
அம்பிகாவதி சித்தி தான். அந்த அம்பிகாவதி தான் லட்சுமி ஆதியா கொடுத்துருக்காங்க. சரியா? சரி, ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்க சொன்ன மாதிரி மற்றது லண்டன்ல இருந்து வந்தது உங்களுடைய அனுஷன் அண்ட் துஷா, ரைட்டா? அதே மாதிரி அவ்வளோதான், வேறு யார், அவ்வளோதான், அவ்வளோ பேர் தான் கொடுத்தது. சரி, இந்த பழக்குழெல்லாம் சேர்ந்து திட்டமிட்டு ஒவ்வொன்றா கொடுத்து விட்டுருக்கணும். சரி, இதில் உங்களோட ஆக்களும் கொஞ்சம் பங்கு பார்த்துருக்கணும், பங்கு வேலையா? ரைட், ஓகே. ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க?
Thanks பண்ணுறோம்.
ஓகே, உங்களுக்கு ரெண்டு பேரும் சொந்தம் இல்லை அவையில? அதை தான் சொன்னாங்க. நான் கேட்டேன் மாப்பிள்ளை சைட்டா பொம்பளை சைட்டா, ரெண்டு பேர் சைடும் வரும்னு சொன்னாங்க. Right, okay. இந்த பொண்ணை எப்பயும் இருக்கட்டும் பொம்பளையம்மா, மாப்பிள்ளையும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் சிரிக்கிறீங்க, பரவாயில்ல. ரைட், வாழ்த்துக்கள். நிறைய காலம் பல்லாண்டு காலம் பொல்லூண்டி வாழ வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஒரு பாட்டு இருக்கு, அது நான் பாடுவேன், நீங்க அங்கே போட்டுடுங்க. நான் உங்களுக்கு ஒரு வாழ்த்து பாடலை பாட சொன்னாங்க, அதனால அதை பாடிட்டு நான் போயிடுறேன். சரியா?